இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
K L I A விமான நிலையத்தில் இன்னமும் கவுண்டர் செட்டிங் சிண்டிகேட் செயல்பட்டு வருகிறது. எஸ் பி ஆர் எம் எத்தனை முறை சோதனை நடத்தினாலும் கே எல் ஐ ஏ விமான நிலையத்தில் இன்னமும் கவுண்டர் செட்டிங் சிண்டிகேட் செயல்பட்டு கொண்டிருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஆனால் சோதனைகளின் கெடுபிடியால் அதன் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக இது குறித்து தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கைபேசியை பயன்படுத்தினால் மாட்டிக்கொள்வோம் என அறிந்து குடிநுழைவு அதிகாரிகள் அந்நிய நாட்டினரின் கடப்புதழின் கடைசி எண்ணை தாள்களில் எழுதி மோசடி செய்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த எண்களை கவுண்டரில் பரிசோதித்து அந்நிய நாட்டினரை நாட்டிற்குள் நுழைய விடுகின்றனர். அதிக அளவில் அந்நிய நாட்டினரை நாட்டிற்குள் கொண்டு வரும் கும்பலுடன் குடிநுழைவு அதிகாரிகள் சிலர் கூட்டாக இந்த மோசடி வேலைகளை செய்து வருகின்றனர். இது தொடர்பில் குடிநுழைவுத்துறை, எஸ் பி ஆர் எம் ஆகியவற்றுக்கு தகவல் சென்றுள்ளதாக நம்பப்படுகிறது. ஈப்போ கல்லுமலை அருள்மிகு சுப்பிரமணியர் ஆலயத்தில் கார்த்திகை திருவிழா. பேராக்கில் உள்ள கல்லுமலை அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பௌர்ணமி தினத்தில் இந்த தீப திருவிழா கனத்த பெய்த மழையில் தங்குதடையின்றி சிறப்புடன் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முருகன் நாமத்தை உச்சரித்தபடி ஆலய வளாகத்தில் இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றினர். கார்த்திகை தீப திருவிழா பரணி நட்சத்திரத்தன்று கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் விழாவாகும். இதனால் இது பரணி தீபம் என்றும் அழைக்கப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாளில் கோவிலில் மூலஸ்தானத்தில் விளக்கு ஏற்றப்பட்டு பின் கோபுரத்தில் தீபமும் ஏற்றப்பட்டது. முன்னதாக முருகப்பெருமான் ஆலயம் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்ததுடன் கார்த்திகை தீபம் அவரின் முன்னிலையில் ஏற்றப்பட்டது என இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா தலைவர் ஆர் சீதாராமன் கூறினார். டெங்கில் புறம்போக்கு குடியிருப்பில் ஐம்பத்தி ஒரு கள்ள குடியேறிகள் கைது. சிலாங்கூர் டெங்கில் தாமான் ஆயர் ஹிதாமில் உள்ள புறம்போக்கு குடியிருப்பில் குடிநுழைவு துறையினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர். அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட இச்சோதனையின் போது அதிகாரிகளை கண்டதும் அந்நிய நாட்டினர் ஓடி ஒளிய முயற்சித்தனர். ஆனால் அதிகாரிகள் வெற்றிகரமாக அனைவரையும் வளைத்து பிடித்தனர். மொத்தமாக நூறு பேரிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் முறையான அடையாள ஆவணம் இல்லாத இந்தோனேசியா, மியான்மர் நாடுகளை சேர்ந்த பதினெட்டு பெண்கள் உட்பட ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக சிலாங்கூர் குடிநுழைவு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். போர்ட் கிளானில் டீசல் மோசடி கும்பல் முறியடிப்பு. உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவு அமைச்சு மேற்கொண்ட ஓப்ஸ்திரிஸ் நடவடிக்கையில் டீசல் மோசடி கும்பல் ஒன்று முறியடிக்கப்பட்டதோடு ஐம்பதாயிரம் லிட்டர் மானிய விலை டீசலும் பறிமுதல் செய்யப்பட்டது. இரண்டு மாத உளவு நடவடிக்கைக்கு பின்னர் அமைச்சின் சிலாங்கூர் மாநில அமலாக்க அதிகாரிகள் போலீஸ் தலைமையகத்துடன் இணைந்து அதிகாலை மூன்று மணி அளவில் போர்ட் கிளானில் உள்ள படகு துறையில் சோதனை நடத்தினர்.
இழுவை படகின் டாங்கி மற்றும் குழாய் இணைப்பை கொண்டிருந்த சேமிப்பு கிடங்கில் டீசலும் இருந்தது தெரிய வந்தது. இழுவை படகிலிருந்து சேமிப்பு டாங்கிக்கு டீசல் மாற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ அஸ்மான் அடாம் கூறினார். இந்த இழுவை படகு பணியாளர்களான முப்பது முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட ஒரு உள்நாட்டு ஆடவரும் மூன்று வெளிநாட்டு பிரஜைகளும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று பாகான் ஹைலாம் படகு துறையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறினார். இச்சோதனையில் ஒன்பது லட்சம் வெள்ளி மதிப்புள்ள இழுவை படகு, படகில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த டீசல் மற்றும் சேமிப்பு டாங்கி இணைப்பு குழாய்கள், தொடர்புடைய ஆவணங்கள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் பிற உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஜாலான் ஈப்போ மூன்றாவது மைலில் விபத்துக்குள்ளான கார் தடம் புரண்டது. கோலாலம்பூர் ஜாலான் ஈப்போ மூன்றாவது மைலில் கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி தடம் புரண்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பேங்க் முவாமலாட் முன்புறத்தில் சம்பந்தப்பட்ட கார் தடம் புரண்டு கிடப்பதை காணொலியில் காண முடிகிறது. இந்த விபத்தில் சிக்கி காரோட்டி காயங்களுடன் உயிர் தப்பியதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அக்காரை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதோடு இந்த விபத்து தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.